ஓகே, ஆக்சுவலாக வந்து நேற்று நைட்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். எப்போவுமே கூட இருந்திருக்கீங்க, இப்போவும் கூடவே இருங்க. ஸோ thanks, எல்லாம் வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நைட் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சரி நாளைக்கு வந்து என்ன பேசலாம், யூஸ்வலாக வந்து அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனே இருக்காது. நான் பாட்டுக்கு ஜாலியாக அப்படி காலைல குளிச்சு கிளம்பி தலை சீவிட்டு வந்துடுவேன், தோன்றது பேசிட்டு போயிடுவேன். பட் இங்கே வந்து கரெக்டாக பேசிடணும். ஏன்னா எப்பயுமே ஏதாவது உளறிடுவேன், ஜாலியாக ஏதாவது ஜோக் போட்டு போயிடுவேன். இப்போ சரியாக அட்ரஸ் பண்ணிடணும், எல்லாரையுமே கரெக்டாக பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். பார்த்தா எல்லாருமே அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க போல. ஏன்னா எல்லாருக்குமே அது சிமிலராக அந்த விஷயம் இருக்குல்ல. நான் சொல்கிறது the one and only Yuvan sir. So ஏறின எல்லாருமே அவங்களுக்கு எவ்வளோ பர்சனல் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க சார். பட் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார். ஸோ இந்த சோஷியல் மீடியாவில் சின்னதாக ஏதாவது நமக்கு பிடிச்ச ஒரு நபரை பற்றி குட்டியாக வந்தால் கூட ஒரு மாதிரி கோவம் வரும் இல்லை சார். அந்த அளவுக்கு பர்சனல். யாராவது ஏதாவது சொல்லும்போது திரும்ப போய் கமெண்ட்ல நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. நான் பக்கத்தில் இருக்கவங்களை நிறைய டச் பண்ணி என்ன இப்படி சொல்றாங்க, எது இப்படி, அவர் தங்க தலைவன் வேற ரகம். ஸோ அப்படி ஒரு லவ் இருக்கும் எனக்கு எப்போவுமே. I think நான் ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது துள்ளாத மனமும் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ அப்போ வந்து அதில் இருக்க பாடல்கள் எல்லாரும் எல்லா பாட்டுமே வந்து துள்ளுவதில்லைமே, சாரி அதான் சொல்லல சார், எப்படியாவது வளரிடுவேன்ட்டு நான் வளரிட்டேன் சார். எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல இருந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்கேயாவது பாட்டு ஓடிச்சுன்னா நின்று கேட்டுட்டு போவோம். ஏன்னா என் வீட்டில் வந்து டேப் ரெக்கார்டரோ இல்லை டிவியோ அந்த டைம்லலாம் கிடையாது. ஸோ என்னோட கசின் வீட்டில் தான் இருக்கும். அந்த ஆடியோ கேசட்டை வாங்கிட்டு போய் அங்கே கேட்பேன். அப்படியே கட் பண்ணால் ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் மன்மதன் ரிலீஸ் ஆச்சு. அப்போவும் பாட்டை வந்து வெளியில் கேட்டிருப்போம். அப்போ வீட்டுக்கு டிவியில் வந்துருச்சு. ஸோ மியூசிக் சேனலில் வரும், அப்போ நின்று பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் அந்த மியூசிக் எல்லாமே. ஸோ ஆடியோ கேசட்லேருந்து சிடியாக மாறும்போது கம்ப்யூட்டரில் வந்து எம்பி த்ரீ பிளேயர் இருக்கும். அதில் வந்து பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். எஸ், வின் ஆம்பில் வந்து நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். அப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக கிரியேட் பண்ண பிளேலிஸ்ட் வந்து யுவன் சார் தான். ஸோ எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது மியூசிக் டைரக்டர் யாருன்னெலாம் தெரியாது, மியூசிக் பிடிக்கும் கேட்க ஆரம்பித்தோம். ஒரு டென்த் படிக்கும்போது யார் இந்த பாட்டை போட்டது அப்படின்னு தெரிஞ்சு கேட்க ஆரம்பித்தோம். ஸோ அங்கேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வந்துட்டே இருந்தால் அந்த ஸ்டேஜ்லலாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாட்டு போடுவாங்கல்ல. ஸோ அந்த பாட்டில் சாரோட மியூசிக்கில் வந்து தனுஷ் சார் வந்து ஸ்லீவ்லெஸ்ஸில் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் சாரோட பாட்டுக்கு நெருப்பு கூத்தடி பாட்டு கூத்தடிக்குது பாட்டு வந்து டான்ஸ் ஆடினது. அங்கேருந்து சன் மியூசிக்கில் வந்து ஷோ ஹோஸ்ட் பண்ணும்போது என்கிட்ட கேட்டாங்க, எல்லா விஜேஸ்க்கும் தனித்தனி இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க சார். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில, நேரில் பார்க்கும்போது சொல்லலை. நான் இப்படி இங்கே நின்று தான் இதை சொல்லணும் அப்படின்னு ஒரு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் சார். ஸோ அதனால ஸோ சன் மியூசிக்கில் வந்து எல்லா விஜே எல்லா ஆங்கருக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ பண்ணாங்க. அப்போ சேனலில் வந்து செம்ம மாசா பயங்கரமாக ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. பட் அந்த ஷூட்டில் என்ன ஆச்சுன்னா, போட்டில் முன்னாடி நின்று போயிட்டு இருக்கும்போது இந்த போட்டை லைட்டாக திருப்பிட்டாங்க சார், தண்ணிக்குள்ளே விழுந்துட்டேன். சரி ஓகே செம்ம மாசா பண்ணணும்னு நினச்சிங்க, பட் காமெடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் என்ன, இதுக்கு என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய மாசான மியூசிக்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் எனக்கு ஸ்பெஷலாக என்ன தோணுச்சுன்னா, அப்படி ஒரு மாஸ் இன்ட்ரோலாம் வேணாம், இது அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்ததோ அது வீடியோவில் ரிப்ளிகா ஆகணும், அந்த மாதிரி ஃபன்னாகவே இதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாஸ் ஹீரோஸ்க்கு பயங்கர மாஸாக போட்டிருந்தீங்க சார். ஆனால் Chennai டுவெண்ட்டி எயிட்ல வந்து ஜெய்க்கு வந்து ஒரு மியூசிக் போட்டிருப்பீங்க. அந்த மியூசிக் அந்த மியூசிக் எப்படி இருக்கும்னா, பயங்கர மாசம் ஆரம்பிச்சு போய் ஜெய் பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற மாதிரி காமெடியா முடிஞ்சிருக்கும். எனக்கு அந்த பாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்னோட விஜே ஐடியோட மியூசிக் வந்து ஹே வாராண்டா பாட்டு தான் போட்டிருந்தோம். ஸோ எனக்கு அவ்வளோ பர்சனல் யுவன் சார்.
பிரதர், ரொம்ப நாள் அந்த பாட்டு இவருக்கு போட்டதுனே நினைச்சிட்டு இருந்தேன் பிரதர்.
நிறைய காலேஜில் இப்பயுமே நான் காலேஜ் ஸ்டேஜ் ஏறும்போது ஹே வாராண்டா தான் சார் போடுறாங்க.
நிறைய பேர்
ஸோ அப்படி யாருக்கோ போட்ட பாட்டை எனக்கா ஓன் பண்ணிக்கிட்டது போய் இப்போ எனக்கே எனக்குன்னு என் தலைவன் மியூசிக் பண்ணியிருக்காப்புல.
ஆஹா,
ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது, but by the bottom of heart ரொம்ப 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 ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் ஸ்வீட் ஹார்ட் பண்ணதுக்காக. So thank you so much once again sir. From the day one அந்த நெரேஷனில் ஆரம்பித்து இப்போ வரையுமே ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நிறைய இடத்துல நானும் சுனித்தும் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார். And
நான் இதெல்லாம் பார்த்துருக்கேனே, உங்க கால் வரும், ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு யுவன் சார் கால் பண்றாரு நமக்கு அப்படின்ட்டு எடுக்கவே மாட்டாங்க.
yes, so sweetheart வந்து மார்ச் ஃபோர்டீன்த் தேட்டரில் வருது. ஒரு romantic drama, the complete Yuvan சாரோட மியூசிக்கை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மார்ச் ஃபோர்டீன் தேட்டரில் வந்து எல்லாரும் படம் பாருங்கள். அண்ட் ஸ்வீட் ஹார்ட் ஆரம்பிச்சதை தான் சுனித் சொன்ன மாதிரி ஜோ பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து கேட்டுட்டு நெக்ஸ்ட் இதுதான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதில் ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் இருந்திருக்கும் சுனித் மேலே, அது முழுக்க முழுக்க காப்பாற்றிருக்கான். ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து நிறைய இருக்கும், எல்லாருக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் நான் ரொம்ப க்ளோஸாக சுனித் கூட இருந்ததுனால நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலாக இருந்தது. I never forget that. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கும்போது அண்ணன் ரொம்ப டைம் ஆகுதுன்னே, நான் எங்கள் வீட்டில் வந்து ஃபாரினில் வேலைக்கு போகலான்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணே, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கும்போது நான் எப்பயுமே சும்மா ஜாலியாக டக்குன்னு ஏதாவது சொல்லிடுவேன், ஜோக்காக சொல்கிற மாதிரி. அப்படி நான் சொன்ன உடனே டக்குன்னு ஃபாரின் போக சொல்கிறாங்கன்னா போடா போயிட்டு வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு உடனேயும் அந்த ஒரு செகண்ட் சுனித்துக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி அப்படியே அமைதியாக உட்காந்தான். டே ஐ டிடன்ட் மீன் தட்ரா, நான் மீன் பண்ணி சொல்ல, போயிட்டு வா, நம்ம பண்ண தானே போகிறோம் அப்படின்னு தான் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னா, அதுலேருந்து I think எனக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து சுனித் கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. Because he loves cinema ரொம்ப. ஸோ அது ஏதோ ஜோக்காக சொன்னேன். ஆனால் பட் நான் சீரியஸாக சொன்னது, அஹ், இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னது. அஹ், அது நடக்கும்போது அஹ், அன்னைக்கு ஒரு பெயின் இருந்திருக்கும்ல, நமக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்ற இது. எவ்ரி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அதை கோ த்ரூ பண்ணுவாங்க. பட் அது எல்லாத்துக்குமே பே ஆஃப் எங்கே இருக்குது அப்படின்னா மார்ச் ஃபோர்டீன் தேட்டரில் இருக்குது. So wishing you all the very best Sunith. So assistant director Sunith turned writer and director. ரொம்ப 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 பெருமையாக நான் சொல்லிப்பேன், ஹீஸ் my பாய் அப்படின்னு சொல்லிட்டு. செட்டில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஹீஸ் my பாய் அப்படின்ட்டு. Love you so much and thank you so much for Sweetheart. Thanks. ஏன்னா தைரியமாக போட்டான் ரியோராஜ் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலாக வந்து பயங்கரமாக ஹேர் கீர்லாம் பண்ணி பயங்கரமாக க்ரூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே யோசிப்பாப்புல. அந்த படத்தில் ரொம்ப அழகா நிறைய பேர் சொன்னாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்ஸ்டா, கேட்கும்போது ஜாலியாக இருக்கு. Okay, and yes Desingh Periyasamy sir, Ilan brother, பொன்ராமண்ணா, so sir, so Suresh sir, so வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஆமாம் சார், உண்மையிலேயே போஸ்டர் ரெஃபரன்ஸ்க்கு நாங்கள் வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் தான் பார்த்தோம். அண்ட் படத்தில் பியார் பிரேமா காதல் சம்மந்தமாக நிறைய இருக்கும், நீங்கள் பாருங்க. ஓகே, செந்தில் சார், படம் பார்த்தோன்னையுமே கால் பண்ணி இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. From there நாங்கள் நம்பிட்டு இருப்போம் நம்ம படம் நல்லா இருக்கு நல்லா வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்புவோம். ஸோ அதை வந்து வெளியிலிருந்து யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இந்த படம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும்ல சார். அந்த confident five star Senthil sir தான் கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நல்லா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து எங்கள் படத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And technical team, S Balaji Subramaniam brother, I think இதுவரை நான் ஒர்க் பண்ண படங்களே ரொம்ப ரிச்சான ஃப்ரேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்வீட் ஹார்ட் தான். ஸோ நிறைய பேச மாட்டாப்ல, ஐ மீன் எங்ககிட்ட. ஸோ டே ஒன்லேருந்து ஸ்வினித் கூட வந்து நிறைய க்ளோஸாக அவர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். ஐ மீன் உனக்கு தெரியும் பழனிசாமி, நம்ம ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு மாதிரி எல்லாம் ஒன்றாவே அப்படியே இருப்போம். அவர் வந்து ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சின்சியராக இருப்பார். ஐ மீன் அந்த கேமரா அந்த லென்ஸ் கிட்ட போயிட்டாருன்னா ரொம்ப சின்சியராக அந்த ஒர்க்லேயே இருப்பாப்புல. ஸோ அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்சு பையன் சேர்ந்தான்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எங்களோட டிஓபி. ஸோ ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஒர்க்கும் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது தெரியும். Thank you brother sweet ஹார்ட்டில் வந்து ஜாயின் பண்ணதுக்கு. அண்ட் தமிழரசன், சிவா பிரதர், ஸ்ரீதேவி, ஸோ எல்லாருக்குமே என்னோட thanks. எல்லாருக்கும் தனித்தனியாக நான் அப்புறமேட்டு thanks சொல்கிறேன். பட் எல்லாரோட மொத்த ஒர்க்கும் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது தெரியும் எப்படி பண்ணியிருக்காங்க, எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அண்ட் ஸ்வீட் ஹார்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக, ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். ஸோ அதனால எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். இதெல்லாம் ஐ மீன் இப்போ ஸ்வினித், ஜோ, அடுத்து பண்ண போகிற ஆண் பாவம், இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமாக ஒருத்தர் இருப்பார்ல. ஸோ அவர் யாரு அப்படின்னா கார்த்திக் வேணுகோபாலன், என்னோட முதல் படத்தோட இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்கள். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நீங்க எனக்கு ஒரு படம் கொடுக்கல பிரதர், நாலு படம் கொடுத்துருக்கீங்க. Okay, please brother, please come on to the stage. நான் ரொம்ப டைம் எடுக்க முடியும், டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம்.
பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
அண்ட் எஸ், எனக்கு இது நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசையாக இருந்தது. பிரதர் எங்கே போறீங்க? எஸ், ஹரிஹரன் ராம் என்னோட ஜோ படத்தோட டைரக்டர்.
மாறு வேஷத்தில் வந்திருக்காரு.
எஸ், இப்ப ஸ்வீட் ஹார்ட்டோட director Svineth on to the stage please. And அடுத்து ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தின் இயக்குனர் கலையரசன் தங்கவேல். ஸோ இந்த ஃபோட்டோ எனக்கு வேணும்னு ஆசையாக இருந்தது, இப்படி ஒன்றா நிற்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் I call them on to the stage. Yes, thank you brother.
Hi Chennai. Sweetheart படத்தோட producer and music director Yuvan Shankar Raja sir, writer and director Svinith, cinematographer Balaji, editor Tamilarasan sir, art director Siva sir, costume designer Sridevi. யாராச்சும் மறந்து போயிட்டாங்களா? இல்லை, கரெக்டில். எல்லாருக்கும் என்னோட வணக்கம். And last but not the least, hero Rio. எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், நடுங்குறேன். ஸ்வீட் ஹார்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. ஏன்னா வந்து என்னோட முதல் தமிழ் படம் ஆஸ் அ லீட். ரொம்ப த்ரில்ட் அண்ட் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இங்கே இருக்கிறதுல. சுழலுக்கு அப்புறம், சுழல் நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தமிழில், ஐ மீன் Chennai யில் Chennai யிலேருந்து வரன லவ் it's so much. நான் ப்ராப்பரான தமிழ் பொண்ணு கிடையாது, ஆனாலும் அந்த லவ் அண்ட் அக்செப்டன்ஸ்க்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன்.
Yeah, I just begin with <laughs> Sweetheart. Yuvan sir, மலையாளிகளுக்கு நீங்கள் ரொம்ப ஃபேவரட். இந்த பிரேம்லு படம் பார்த்தா தெரியும், அதில் ஒரு டயலாக் இருக்குது, Yuvan sir is so personal to us. Yuvan sir, you are very personal to each and every one of us. அது இப்போ ரொமான்ஸாக இருக்கட்டும், breakup, any emotions, Yuvan sir தான். You have helped me lot to go through pain. <laughs> Thank you so much. Yeah, Svinith, thank you. என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு giving me Manu, trusting me and believing in me. ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஆடிஷன் பண்ணி, correct? February twenty six we audition for the movie Sweetheart, so it's feels special in that way also. Rio, thank you for being very supportive and a wonderful hero and co-star. Uh, I wish more and more success coming towards you, and I wish nothing but the best for you. Fauzi and Arunachalam, you are the entertainment. Settle வந்து if you were not there, then I would have been bold. <laughs> Thank you for being wonderful. You guys were amazing. Redin sir, thank you for playing a part. Uh, எல்லாருமே நான் பார்க்கல இது வரைக்கும், ட்ரெய்லர் தான் பார்த்தேன். Uh, ஆ ஐயோ, நான் ட்ரெய்லர் தான் பார்த்தேன். ஸோ ஆனால் எல்லாரும் சொன்னாங்க லைக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த போர்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. It's so I'm also waiting to see. Then what else? Yes, so Sweetheart வந்து மார்ச் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆகுது. And thank you media for coming here. Thank you. Without you nobody would be here in the stage, on the stage. Thank you all the guests. எல்லாருக்குமே வணக்கம். Uh, thank you for coming here and supporting us. Um, so let's just pray. Uh, we've made a, we've, we've had a, I mean, I had a very wonderful experience. நான் இப்போ ரொம்ப nervous இருக்கீங்க. Uh, I have had a lot of fun, lot of amazing experience. We've argued a lot. We've reasoned out a lot, but everything for the betterment of cinema. Um, so I just wish everybody all the love and success on March fourteenth. As Talaivar said, ஆண்டவன் நல்லவங்களை தான் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். I wish ஆண்டவன், I, and I hope and I, I'm sure that he won't uh, கைவிட மாட்டான். So <laughs> Thank you, thank you for all coming here. Thank you, thank you everybody.
நீங்கள் அந்த சோதிப்பான்னு சொன்னது சு- சுனிதா தானே இல்லையா? டேரக்டர் எத்தனை டேக் வாங்கியிருப்பார் உங்கள்கிட்ட அவர் அது மாதிரி?
Everybody. Surat, நான் சொன்னா கொஞ்சம் ஓவர் ஆயிடும், நீங்களே சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் சாட்சி.
இல்ல, I don't think I have troubled him much with takes.
Okay, இந்த டயலாக் சொல்லி கொடுத்த சுனிதா, ஏன்னா அவர் தலைவர் ஃபேன்.
இல்ல, எனக்கு தெரியும் அவர் வந்து தலைவர் ஃபேன், லைக் ரொம்ப பெரிய தலைவர் fan. So it's for you and for everybody.
Super super. உங்களுக்கும் ரியோவுக்குமான இதில் நாங்கள் முதல் முறையாக ரியோராஜ் டூ பாயிண்ட் ஓ பார்க்குறோம் நாங்கள். உங்களுக்கு அதுதான் ஒன் பாயிண்ட் ஓ, எங்களுக்கு இது டூ பாயிண்ட் ஓ.
ஓ
இதுக்கு முன்னாடி நாங்கள் ரியோ இப்படி பார்த்ததில்ல.
இல்ல, செட்ல வந்து ரியோ ஓஜி, ஒன்லி வாசு தான் Rio two point two.
Okay, so நல்ல ஒரு certificate.
Yes, thank you,
Super, thank you Gopika, thank you.
thank you, thank you so much.